Hi friends,
hi friends friends இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இந்த ஒரு பொருள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. குழந்தைங்களுக்கு அறவே பிடிக்காது, பெரியவங்களுக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் வந்து ஐயோ இப்படியா இதையா செஞ்சீங்க அப்படிம்பாங்க பசங்களும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை. எல்லா கீரையிலுமே வந்து இந்த ரெசிபி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீரையை வச்சு என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு அருமையான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. இது கீரையில் வந்து ஒரு சில இதுக்கு மட்டும்தான் நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு போட்டுக்கலாம், அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஒரே ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம், என்ன பண்ணுறோன்ற பார்க்கலாம்.
வீடியோவில் போகலாம், பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம அரைக்கீரை வச்சு கீரை தொக்கு செய்ய போகிறோம். கண்டிப்பா இது டிஃப்ரெண்டா இருக்கும், நீங்களும் சமைச்சு பாருங்க. இன்னைக்கு அரைக்கீரை எடுத்துருக்கிறேன் நான். நீங்க palakkeerai எடுக்கலாம், முருங்கைக்கீரை எடுக்கலாம், எல்லா கீரையுமே வந்து எடுத்துக்கலாம். அரைக்கீரை வந்து தண்டோட இருக்கும், அப்போ வந்து நல்லா இருக்குன்றதுனால நான் அரைக்கீரை எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா பொடியாக இது பாருங்க, எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் நிறைய தண்டும் இருந்துச்சு. இதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துருக்குறோம்னா, கீரை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எந்த கீரைனாலும் எடுத்துங்க. மெயினாக வந்து இந்த அரைக்கீரை, palakkeerai, முருங்கைக்கீரைலாம் வந்து இதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆப்ஷனல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து palakkeerai, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி அரைக்கீரை ஏதாவது எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா எந்த கீரைனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன், வரமிளகா வந்து ஒரு ஆறு எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயம், புளி வந்து லெமன் சைஸ் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு, அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வறுத்துக்கிறதுக்கெலாம் வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஒரு சீக்ரெட் பொடி ஒன்று முதல்ல நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்க போகிறோம். சட்டி வச்சாச்சு. நம்ம நல்லா ட்ரெடிஷ்னலாகவே இந்த கீரை தொக்கு செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு வரமிளகா. இதை கொஞ்ச நேரம் வறுத்துட்டு தனியா வந்து பாதி வறுந்துருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து வெந்தயம். இதை முதல்ல போட்டோம்னா கருகிடும். அதால் ப தனியா வந்து பாதி வறுந்த பிறகும் அதுக்கப்புறம் போட்டுக்கிறோம். தனியா நல்லா வறுந்துருச்சு பாருங்கள். ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
இதில் இப்போ நம்ம எண்ணெய் விட்டு ஒரு சிலதை வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் முதல்ல வந்து கொஞ்சம் வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிற டைமில் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுறேன், பொடியாக பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் தாளிப்புலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு, தக்காளி சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து வரமிளகா போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கலாம். இதையும் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வெங்காயம் தக்காளி இதில் வந்து புளியை போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி வந்து புளி போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தனியா வரமிளகாலாம் வறுத்தம் பாருங்கள், அந்த பொடி. இப்போ அடுப்பில் வாணலி வச்சாச்சு, தாளிப்பு போட்டுடலாம். நல்லெண்ணெய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாளி போட்டுடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, தாளிப்புக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். தாளிப்புங்கிறது வந்து ஒரு சிலதெல்லாம் போட்டோம்னா நல் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த சீரகம், வெந்தயம் அதெல்லாம் போட்டோம்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அந்த அளவுக்கு போட்டாலே போதும். ஏன்னா வந்து நம்ம பொடியிலேயே வந்து சீரகம் வெந்தயம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இது தாளிப்புக்காக ஒரு ரெண்டு பிஞ்சு பிஞ்சு அளவுக்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா ஒன்று கிள்ளி போட்டிருக்கிறேன். பெருங்காயம், பூண்டு வந்து பல்லு பல்லு அப்படியே சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, பூண்டு வந்து முழு பூண்டாக நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அப்படி முழுசாக போட்டிருக்கிறேன். லைட்டாக அந்த ஃப்ளேவருக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது வந்து சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்குறேன்.
இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்த்துட்றேன். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மிக்சியில் இருக்கிறத எடுத்துடுறேன். ஏன்னா வந்து கீரை வந்து இனிமே தான் வேகணும், அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டால் தப்பு இல்லை. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ தேவையான அளவு திரும்பவும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துடலாம். இப்போ இந்த கீரை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேக விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ இந்த நம்ம பொடி செஞ்சுருக்கிறோம் பாருங்கள், அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து கீரை நிறைய போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு குறைவாக வேணும்னாலும் ஃபுல்லாக அந்த வெங்காயம் தக்காளி அதிகமாக வேணும், கீரை கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கீரை கம்மி பண்ணிக்கங்க. என்னோட இது வந்து அம்மா உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்புவேன். நான் நம்ம வீட்டுக்கும் தேவைன்றதுனால நான் ரெண்டு வீட்டுக்கு செஞ்சிட்ருக்கிறேன். கீரை குவான்டிட்டி வந்து நான் அதிகப்படுத்தி தான் போட்டிருக்கிறேன். தொக்கு மாதிரினா வந்து இது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட வந்து நம்ம சேர்த்த அந்த பொடி, வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஊறுகாய் மாதிரி போட்டால் தான் வந்து நிறைய அந்த குழம்பு மட்டும் இருக்கணும், அங்கங்கே கீரை இருக்கும். நம்ம வந்து தொக்கு மாதிரி பண்ணியிருக்கிறோம். இந்த டேஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும் இது. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ நிறுத்த போகிறோம். கடைசியாக கொத்தமல்லி போட்டு நிறுத்திடலாம். நம்மளோட keerai thokku ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம நார்மலாக செய்கிற கூட்டு பொரியல் விட இது சூப்பர் எம்மியாக இருக்கும். வந்து சாதத்தில் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு நான் காட்டுறேன். குழம்பு வந்து செம்ம சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளைங்களை கூட நம்ம சாப்பிட்ணுன்னு தோணும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட யம்மியான keerai thokku ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தொக்கு அது இல்லாமல் கீரை அதுலேயும் அந்த மாதிரி வந்து செம்மையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணியாச்சு, அட்டகாசமாக இருக்குது. என்னென்னா வந்து இதை ஸ்டோர் பண்ணிலாம் வைக்காதீங்க. முடிஞ்ச வரையும் கீரைங்கிறது வந்து அன்னைக்கே காலி பண்ணிட்டா நல்லது. ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அட்டகாசமான சுவையில் பசங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக வந்திருக்குது.
ஸோ KeeraiThokku எப்படி இருக்குது பார்க்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எல்லா KeeraiThokku அழகாக ரெடி பண்ணிட்டேன். செம்மையாக இருக்குது. அம்மாவுக்கு கூட கீரைனா இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப சாப்பிட்ற மாதிரி இருக்குது, வெறுப்பாக இருக்குது அப்படிம்பாங்க. கண்டிப்பாக அம்மாவுக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடணும், இது பாரும்மா இந்த மாதிரி இனிமேல் செய்யலான்னு. அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கண்டிப்பாக பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாதிரி டேஸ்ட்டு நிஜமாவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். என்னப்பா அதே பொரியல் மாதிரி தான்ப்பா இருக்குதுன்னு சொல்லாதீங்க. ஆனால் டேஸ்ட்டுன்னு நமக்கு முக்கியம். டேஸ்ட் பார்க்கும்போது வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நான் கௌசியப்பா கிட்ட கொடுத்துடலாம் இருங்களேன். கண்டிப்பாக வந்து கௌசியப்பா குறை இருந்துச்சுன்னா சொல்லிடுவார், கொடுத்துடலாம். இன்னொரு விஐபியும் நான் வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வந்து இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ப்ரிப்பேர் பண்ணது. ஏன்னா வந்து பசங்களுக்கு தான் மோஸ்ட்லி பிடிக்காது. அவங்க வந்து இதை சொல்லணுன்றதுக்காகவே ஜனனியும் கூப்பிட்டேன்.
கீரை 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 டேஸ்ட்டும் தெரியுது.
நார்மலாகவே கீரை வந்து சாப்பிடுவோம்.
அதே சமயம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அனதர் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொக்கு, கீரை தொக்கு, தொக்குன்ற ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செம்மையாக இருக்குது. ஆனால்
ஏன்னா வந்து நமக்கு தொக்குக்கு தேவையானது எல்லாமே நம்ம போடுறதுனால நிஜமாவே சூப்பராக இருக்குது.
இது எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா குழந்தைங்களும் சின்ன பசங்க எல்லாத்துக்குமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்ட்.
இருங்க, ஜனனியை கொடுத்துடலாம். பொதுவாக வந்து எங்கள் பசங்க எல்லாருமே கீரை சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸு. சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். இவங்களுக்கு நார்மலாக பொரியல் பண்ணாலே சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுக்கணும். ம்
நார்மலாகவே கீரை சாப்பிடுவோம் நம்ம வீட்டில்.
நல்லா டேஸ்ட் பண்ணி சொல்லு.
செம்மையாக இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கலான்றது. ம்
நிஜமாவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Something is different.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முதல்ல லைக்கை போட்டுருங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே வீடியோ சூப்பராக இருக்குதுன்னு ஒரு கமெண்ட் போட்டுருங்க.
லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட்டை போட்டு விடுங்க,
ம் அடுத்த ஒரு நல்ல நம்ம சேனலை இப்போ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட கண்டென்ட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டானது தான் இருக்கும். பிகினர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக யூஸ் உள்ளதாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லா வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.